Haricharan இந்த படத்தில் பாடியிருக்காரு. அவர் வந்து நின்று சபையில் நின்று அவருக்காக அட்லீஸ்ட் ஒரு வீடியோ பைட் கூட கொடுக்க மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்?
பைட்ஸ் தான், வேற ஒன்றும் இல்லை. வரலாம்னு சொல்லல, ஜஸ்ட் ஒரு பைட்டு கொடுங்க, ஒரு ஒரு ஏதோ ஒன்று.
அது கடமை வரணுன்றது யூனியன்ல ரூல் போடணும்னு சொல்றேன் நான்.
ஆமாம் ஆமாம்.
இதே பெரிய படங்களுக்கு நிக்காம இருப்பாங்களா? மணிரத்னம் சார் படம் பண்றாங்க, போய் நிக்க மாட்டாங்க. ஏ ரஹ்மான் சார் மியூசிக் போய் நிக்க மாட்டாங்க. எதிர்பார்க்காம வாங்க, என்னமோ ஒன்று இருக்கு, அதை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா எதிர்பார்த்து வந்தாலே இந்த படம் இல்லை எந்த படமே ஓடாது. எங்கள் அம்மா வந்து ஒருத்தவங்க வீட்டில் பழக்கம் பக்கத்தில் டெய்லி போய் காய்கறி வாங்கிட்டு இருந்தாங்க. அவன் என்ன பண்ணுறான், ஒரு கட்டத்தில் அவனுக்கு காசு பிஸ்னஸில் லாஸ் ஆகும்போது, அம்மா எங்களுக்கு மாதிரி பிரச்சனை என்னப்பா என்னம்மா பிரச்சனை இருக்குன்னு கேட்கும்போது, கையில் காசு இல்லாமல் ஒரு ஒரு ரெண்டரை லட்ச ரூபா தேவைப்படுது. சரியா நான் வேணா ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட ஒரு கேட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு தேவைக்கு அவன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆள் வீடை காலி பண்ணிட்டான், அப்ஸ்காண்ட். இப்போ
இப்போ வந்து ப்ரொடியூசர் டைரக்டருங்கெல்லாம் வந்து எங்களுக்கு ஃபெமிலியர் சிங்கர் தான் வேணுங்கிறாங்க ஜென்ரலாக. இந்த ஃபெமிலியர் சிங்கர்ஸ்.
ரொம்ப முதல் அந்த மேட்ரு சொல்லுங்கள்
ஆமாம், ஓகேங்களா? நாங்களும் அதைப்படி பண்ணிடுறோம், பேமெண்ட்டும் எல்லாம் கொடுத்துட்றோம், எந்த இதுவும் பண்ணுறதில்ல. ஆனால் எந்த ப்ரமோஷனுக்கும் வர்றதில்ல.
ஐயா. இருங்க, அது பேரே சொல்கிறோம்.
இல்லை இல்லை இல்லை
இந்த படத்தில் Haricharan பாடியிருக்காருங்க. அவர் இசையமைப்பாளர், முதல் படத்தை ரிலீஸ் பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி இரண்டு படங்கள் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து அந்த படங்கள் ரிலீஸ் ஆகலை, இந்த படம் தான் அவருக்கு ரிலீஸ் ஆயிருக்கு அஸ் அ டாக்குமெண்டேஷனாக. அப்போ வந்து இவர் ஒரு ஆடியோ ரிலீஸ்க்கு வந்து இசை அவர் தான் இங்கே நாயகன்.
இல்லை, பைட்ஸ் தான். நாங்கள் என்னென்னு சொல்கிறோம், இல்லை அதுக்கு தான் கூப்பிட்டது.
இல்லை இல்லை இவர் என்ன பைட்ஸ் இல்லை இல்லை எதுவாக இருக்கட்டும், இல்லை இல்லை இது நான் மியூசிக் யூனியன் மெம்பர் நண்பா, நீங்களும் மெம்பரு, அதெல்லாம் தப்பு கிடையாது.
கரெக்ட் தான் கரெக்ட் தான் கரெக்ட் தான். ஆமாம்,
ஒரு இப்போ இப்போ இவருக்கு வந்து Haricharan ஒரு மிகப்பெரிய பாடகர். நான் எதுக்கு இப்போ நான் இந்த இந்த படத்தில் சதாசிவம் வந்து புதுமுகம், நான் சீனியர் ஆர்டிஸ்ட்டு, நான் எதுக்கு வந்து நின்று அவங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன்னா, அந்த ஒரு நட்புறவு, அந்த கலைத்துறைக்கான ஒரு பெனிஃபிட். நான் சம்பளம் வாங்கியிருக்கேன், நான் உழைச்சிருக்கேன், எனக்கும் இதில் ஒரு பெரிய பேர் இருக்குது கொடுத்துருக்கு. இப்போ Haricharan இந்த படத்தில் பாடியிருக்காரு. அவர் வந்து நின்று சபையில் நின்று அவருக்காக அட்லீஸ்ட் ஒரு வீடியோ பைட் கூட கொடுக்க மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்?
பைட்ஸ் தான், வேற ஒன்றும் இல்லை. வரலாம்னு சொல்லல, ஜஸ்ட் ஒரு பைட்டு கொடுங்க, ஒரு ஒரு ஏதோ ஒன்று.
அது கடமை வரணுன்றது யூனியனில் ரூல் போடணும்னு சொல்கிறேன் நான்.
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த நமக்கு
பாட மட்டும் காசு வாங்குறீங்க,
கண்டிப்பா நிறைய பெரிய ஆக்டர்ஸ் ஆக்டர்ஸ் கூட
ஆமாம், இல்லை இல்லை அது கரெக்டு.
அதுதான் தப்பு. கான்வர்சேஷன் தப்பு இல்லை.
இல்லை இல்லை கரெக்டு. ஆனாலும் அப்போ என்ன சொல்கிறாங்க ப்ரொடியூசர் டைரக்டர், அதுக்கப்புறம் பிரச்சனை ஆகிடுது.
இதே பெரிய படங்களுக்கு நிற்காம இருப்பாங்களா?
ஆ,
மணிரத்னம் சார் படம் பண்ணுறாங்க, போய் நிற்க மாட்டாங்க. ஏ ரஹ்மான் சார் மியூசிக் போய் நிற்க மாட்டாங்க. ஏ ரஹ்மான் சார் ஃபர்ஸ்ட் ரோஜா பண்ணும்போது ஏ ரஹ்மான் இருந்தாரா? முதல் படம் வந்து அவருக்கு மணிரத்னம் தூக்கி கொடுக்கும்போது அவர் பெரிய ஆளா? கிடையாது இல்லை.
ஸோ அதனால கொஞ்சம் அதுதான் ஒரு
அப்படி ஒரு ஒரு கலைஞன் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நீ இருக்கு. அதுக்கு வந்து ஒரு நீ பாடி இருக்க, நீ வந்து அவர்னா அவருக்கு நீ கூட நிற்கணுமா இல்லையா? ஒரு பாடகர் வந்து இவர் சொல்லும்போது கஷ்டமா இருந்துச்சு எனக்கு.
இது வந்து
சரிங்க, நான் அப்போ அட்லீஸ்ட் வரும்போது அன்னைக்காவது பாடிட்டு இருந்தாங்களா, அப்பயாவது ஒரு வீடியோ போயிட்டு இல்லைங்க அன்னைக்கு மறந்துட்டேங்க இருந்த டென்ஷன்லன்றாரு. ஸோ ஒரு ஒரு மியூசிக் டைரக்டர் ஃபோன் பண்ணி, சார் நம்ம வீடியோ ப்ரொமோஷன் இருக்குது, நீங்கள் ஒரு ஆடியோ ரிலீஸ் அன்னைக்கு உங்களை ஸ்க்ரீனில் போட போகிறோம், ஒரு ஒரு வீடியோ மட்டும் கொடுங்கன்றது, அது கூட உங்களுக்கு வலிக்குதாயா? எப்படி இப்படி மனிதர்கள் இருக்காங்க, எப்படி மனிதர்கள் இருக்காங்கன்னு தான் ஃபீல் ஆகுது.
ஸோ எங்களே டைரக்டர் ப்ரொடியூசர் கோவிச்சுக்கிறாங்க.
வேற Haricharan குறை சொல்றதுக்கு இல்லை, Haricharan உங்களுடைய நிலையை மாத்திக்கங்க.
யாரையும் குறையெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை Haricharan நான் டைரக்டாகவே சொல்றேன், Haricharan உங்க நிலையை மாத்திக்கங்க.
ஆமாம்,
நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா மேபி உங்க நிலையை மாத்திக்கங்க. நம்ம உழைச்ச இடத்துக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். நான் வந்து பிஸியாக இருக்கேன்றது வேற நண்பா. நான் கூட சொல்லியிருக்கலாம் இந்த படத்துக்கு, சார் நான் பிஸியாக இருக்கேன், வேற ஷூட்டிங்கில் இருக்கேன்னு சொல்லலாம். அது நம்மளாம் அவாய்ட் பண்ணுறது. இந்த படம் வந்து சிறு படமோ பெரிய படமோ, இந்த படத்தில் நான் சம்பளம் வாங்கி நடிச்சிருக்கேன், உழைச்சிருக்கேன், என்னுடைய என்னுடைய பொறுப்பு.
அப்போ அதோட கடமை, அது வந்து ப்ரமோஷனுக்கும் தகுந்தது தான்.
பொறுப்பு.
ஏன்னா
இப்போ சிங்கர்ஸ் மட்டும் இல்லை, இதுல வந்துட்டு நம்ம நிறைய ஆக்டர்ஸ் கூட அவங்க வந்து லான்ச்சுக்கு ஆடியோ லான்ச்சுக்குலாம் வர மாட்டேங்கிறாங்கன்ட்டு.
ஐயா சம்டைம்ஸ் நான் என்ன சொல்கிறேங்க, அதுதான் சொல்கிறேன். இப்போ நான் இந்த படம் இப்போ இப்போ நான் எனக்கு இன்றைக்கி ஷூட்டிங் இருந்துச்சுன்னா இவங்களை நான் வேறு படத்தை நடிச்சிட்டு இருக்கேன், வர முடியாது. அப்போ ஆஃபீஸாக என்ன பண்ணணும், ஐயா நான் என்னுடைய வர முடியல, இன்றைக்கி டெக்னாலஜி இருக்குது, டெக்னாலஜி பயன்படுத்தி நான் இஎம்ஐயில் ஒர்க் பண்ணியிருக்கேன், இந்த படம் ஒரு அருமையான படம், தயவுசெய்து இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஒரு இது ஒரு போஸ்ட்டு தான். ஆமாம்,
ஏன்னா அவர் ஒரு ப்ரூவ்டு சிங்கர், ப்ரூவ் பண்ண சிங்கர், தன்னை அடையாளப்படுத்திக்கிட்ட சிங்கர். அப்போ அவர் வந்து ஒரு அந்த மியூசிக் கம்போசர் வந்து அவரை என் என்கரேஜ் பண்ணி அவங்கள அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணுறதுக்கு அவருக்கு ஐடென்டிட்டிக்கு சப்போர்ட் பண்ணணும்ல.
அதனால தான் ஒரு ஃபேமான சிங்கரும் பார்க்குறாங்க. எதுக்கு கம்பெனி பார்க்குறது ஒரு ஃபேம். அதை வச்சு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
ஐயா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா சிங்கர் இருக்காங்க ஐயா, ஐநூறுரூவா கொடுத்தா பாடுறதுக்கு நீங்கள் ஆள் இருக்கியா? அதுக்காக அவங்கள போட்டு பாடுறதுன்னு சொல்கிறதில்ல. அது படிப்படி அந்த ஐநூறு ஆயிரம் பத்தாயிரம் எல்லாம் நிலையெல்லாம் வந்து பெரிய ஆளாக வர முடியும்.
அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ம்
அந்த வாய்ப்புகள் அதான் பெரிய விஷயம். ஒரு படத்தில் வாய்ப்பு கிடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சின்ன படமோ பெரிய படமோ அப்படிலாம் கிடையாது, படம். அப்போது ஒரு இசையமைப்பாளர் வந்து கஷ்டப்பட்டு ஒரு படம் பண்ணி அவர் முயற்சிக்கு நம்ம துணை இருக்கணும், உறுதுகோலாக இருக்கணும்ல.
ஏன்னா ஒரு டென் இயர்ஸு படமே இல்லை, கிடைக்கல.
கேட்டால் நீ blackpandi எதுக்கு இது பேசுறேன்னு வாங்க, நிறைய பரவாயில்ல நான் பேசுவேன்,
ம்
இந்த படத்துல வந்துட்டு நீங்க ஒரு ஃப்ரெண்டு கதாபாத்திரம் பண்ணிருக்கீங்க. நீங்க சதாசிவன் வந்து ரொம்ப க்ளோஸா வந்து நீங்க இதை பார்த்துருப்பீங்க. இந்த கட இந்த கதாநாயகனை வந்துட்டு எப்படி பார்த்துருக்கீங்க?
இப்படி பார்த்துருக்கேன்.
ரொம்ப க்ளோஸா. அவர் எப்படி படத்துல எப்படி டைரக்டரா எப்படி ஒரு நடிகரா எப்படி?
அதான் சொல்கிறேன், டைரக்டராக வந்து நான் வந்து அதான் சேரன் சாரை பார்த்து வளர்ந்தேன். அந்த ஒரு ஆட்டோகிராஃபில் வந்து அவர் நடிச்சுக்கிட்டு அவர் பின்னாடி டைரக்ஷனில் நின்று அவர் நடித்து திருப்பி போய் மானிட்டரை பார்த்து ஒரு ஒரு இம்ப்ரூவேஷன்ஸ் எப்படி பண்ணுவார், அந்த மாதிரியான ஒரு எஃபர்ட்டை நான் இவர் சதாக்கிட்டையும் பார்த்தேன். சதா சதா நாங்கள்லாம் ஒரே ஏஜ் குரூப்ஸ் தான். உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல கலைஞர், தனக்கு கிடைச்ச பட்ஜெட்டுக்குள்ளே தன்னை எப்படி போர்ட்ரேட் பண்ணிக்கிறதுன்றதுக்கு உழைச்சிருக்காரு. அவரோட டீமாக சேர்ந்து இவ்வளோ பேரை இணைச்சிருக்காரு, அதை சரியாக செஞ்சுருக்காரு, இன்றைக்கி சரியாக கொண்டு வந்து மக்கள்கிட்டயே சேர்த்துருக்காரு அப்படின்றத நான் சொல்லுவேன். மக்கள் இதுக்கப்புறம் அதுக்கான ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா பெரிய படங்கள் பெரிய லெவலில் பட்ஜெட் இருக்கும். இப்போ எம்புரான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட், வீர தீர சூரன்லாம் பெரிய பட்ஜெட்டு. ஸோ அதோட கம்பேக் அது அதுக்கு ஈக்குவலான ஒரு இதில் வந்து ஒரு சிறிய பட்ஜெட்டில் ஒரு படம் வருது. இந்த படத்துக்கும் நீங்கள் வந்து தேட்டரில் வந்து பாருங்கள், சந்தோஷப்படுத்துங்க. நாளைக்கு அப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகும், அதுக்கும் நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாருமே தமிழ் மக்கள் எல்லாருமே வந்து ஆதரவு கொடுப்பாங்க நம்ம இஎம்ஐ படத்துக்கு. ஏன்னா இஎம்ஐ வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி.
தேஜ், நீங்களும் மிகப்பெரிய இடத்துக்கு வரணும் தேஜ். நல்ல ஆமாம், அதுக்கான பிரதிபலிப்பு ஒளிவட்டம் தெரியுது. ஆமாம் ஆமாம் ஆமாம்
Thank you thank you so much. பொதுவாக என்ன இதுன்னா வந்துட்டு இஎம்ஐ யார் வாங்குவாங்கன்னா வீட்டில் பெண்கள் வந்துட்டு ஆசையை தூண்டி விடுவாங்க. வீட்டில் ஆண்கள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, போயிட்டு என்ன செய்ய சரி ஓகே இஎம்ஐன்ட்டு வாங்கிட்டு இஎம்ஐல கடனை வாங்கிட்டு பொருட்களை வாங்கிடுவாங்க.
ஐயா, இந்த வரிசையான இன்டர்வியூல நான் வந்து ஒரு விஷயம் நோட் பண்ணது என்னன்னா, எல்லாரையும் பெண்களே டார்கெட் பண்றீங்க. பெண்கள் வந்து ஒரு சில பேர் தான் காரணம், எல்லா பெண்களும் இல்லை. நிறைய பேர் குடிச்சிட்டு குடியேற்றமாக இருந்து ஆடு கட்ட முடியாமல் போய் ஆண்கள் விட்டு போனதை விட பெண்கள் வேலை செஞ்சு வீட்டு வேலை செஞ்சு கட்டுறவங்களா இருக்காங்க. பொதுவாக பெண்கள்னு சொல்லவே கூடாது. இது நானும் பார்க்குறேன் நிறைய இதில் வந்து பெண்கள் பெண்கள் ஆதவன் சொல்லி விட்டு போயிட்டாப்புல போகிற போக்குல.
சரி, இந்த படத்துல வந்துட்டு இந்த ஹீரோயின் வந்துட்டு அந்த மாதிரி ஆசையை தூண்டி விட்டு ஹீரோ போயிட்டு கடனுக்கே இஎம்ஐ வாங்கியிருக்காரா, இல்லைன்னா இந்த கதை வந்துட்டு எதுக்காக இஎம்ஐ வாங்குறாங்க?
ஐயா அதுதான் சொல்கிறேன், அது வந்து ஒரு ஆசையின் பேரில் வாங்கிறது, தன்னை இன்னொருத்தரை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதுன்னு தான் நினச்சிக்கிறது. என் பொண்டாட்டிக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானா என் பொண்டாட்டியோட உண்மையான சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்ன அப்படின்றது வேறையாக இருக்கும். ஆனால் நான் இதை இது கொடுத்தா சாட்டிஸ்ஃபைடு ஆகிடுவான்னு சொல்லிட்டு தவறாக அணுகிறது தான் இதை காமிச்சிருக்கிற ஒரு விஷயமா இருக்கும். அது வந்து அழகாக ப்ளே பண்ணியிருக்காரு. அந்த ப்ளே வந்து ஒரு சராசரியான குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனிதர் ஐயோ இப்படி வந்து நடந்திருக்கு அப்படின்னு யோசிக்கலாம், அவங்க ரிலேட் பண்ணிக்கலாம்.
இந்த படத்துல இருந்து மக்கள் வந்து என்ன எதிர்பார்த்து வரலாம்?
ஐயா இது அதான் சொல்கிறேனே, நீங்கள் எதிர்பார்த்தெல்லாம் வராதிங்க, எதிர்பார்க்காம வாங்க, என்னமோ ஒன்று இருக்குது, அதை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன்னா எதிர்பார்த்து வந்தாலே இந்த படம் இல்லை, எந்த படமே ஓடாது.
கண்டிப்பா.
நான் ஒன்று எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இந்த படம் இப்படி இருக்கும்னு நினச்சி வந்தீங்கன்னா எதுவுமே இல்லை. இந்தியன் இந்தியன் படத்தையே அப்படி தான் சொன்னாங்க. நான் ஒன்று எதிர்பார்த்தேன் அப்படின்னு என்ன எதிர்பார்த்தேன்னு சொல்ல தெரியாது. அதனால் நீங்கள் வாங்க, பிளாங்காக வாங்க, இந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். படம் பார்க்கும்போது ஒன்று இது என் அண்ணன் வீட்டில் நடந்துச்சு, இல்லை என் சித்தப்பா வீட்டில் நடந்துச்சு, இல்லை எங்கள் பெரியம்மா வீட்டில் நடந்துச்சு, என் வீட்டில் நடந்துச்சு அப்படின்னு ரிலேட் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக இருக்குது. இன்றைக்கி மொபைல் ஃபோன் இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை இல்லையா? ஸோ அந்த மாதிரி இஎம்ஐ இல்லாதவங்க யாருமே இல்லை. அவங்க எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும் அந்த படம். டைரக்டரோட டச்சே வந்து நான் இதில் ஃபீல் சந்தோஷப்படுற விஷயம் என்னென்னா, பாக்யராஜ் சார் வந்து ஆடியோ லிஸ்ட்டில் சொல்லியிருந்தார், அதாவது மக்களோட இயல்பான வாழ்க்கையிலேருந்து மகேந்திரன் சார், பாலுமகேந்திரா சார், இந்த மாதிரி எல்லாருமே, விசு சார், எல்லாருமே மக்களோட வாழ்வியலேருந்து எடுப்பாங்க கதைகளை. அது மாதிரி அந்த வாழ்வியலை டச் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து நிச்சயமாக ஒரு மக்களுக்கான இயக்குனராகவும் மக்களுக்கான நடிகராகவும் மாறுறதுக்கான வாய்ப்பு மக்கள்கிட்ட இருக்குது. அந்த தாராளமாக பாருங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த படத்துல வந்துட்டு நீங்க ஒரு ஃப்ரெண்டு கதாபாத்திரம் பண்ணியிருக்கீங்க. அதுல வந்து உங்க ஃப்ரெண்டுக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்கீங்க.
ஐயா, கடந்த பதினஞ்சு வருஷமாக நான் பேங்க்காருக்காக வாழ்ந்தேன்னு சொல்ல இல்லையா, அதில் நான் வந்து நிறைய பேருக்கு சூரிட்டி போட்டிருக்கேன். சூரிட்டி கையெழுத்து மட்டும் இல்லை, என்னை நம்பி கொடுங்கன்னு சொல்லி வாங்கியும் கொடுத்துருக்கேன். ஒருத்தருக்கு நாற்பது லட்ச ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன், ஒருத்தருக்கு பத்து லட்ச ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன், ஒருத்தருக்கு அஞ்சு லட்ச ரூபா வாங்கி கொடுத்துருக்கேன், ஒருத்தருக்கு சில பேருக்கு காசு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. அது என்னன்னா, சில பேர் வட்டி கட்டியிருப்பாங்க, சில பேர் நான் வட்டி கட்டியிருக்கேன். இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து, எங்கள் அம்மாவோட இன்சிடென்ட் ஒன்று சொல்கிறேன். எங்கள் அம்மா வந்து ஒருத்தவங்க வீட்டில் பழக்கம், பக்கத்தில் டெய்லி போய் காய்கறி வாங்கிட்டு இருந்தாங்க. காய்கறி காய்கிட்டு இருந்தபோது எங்கள் அம்மாவோட பழக்கம் ஏற்பட்டு அவன் என்ன பண்ணுறான், ராஜேஷ்னு ஒரு பையன் வந்து அங்கே அசோக் நகரில் காய்கறி கடை வச்சுருக்கான். அவன் வந்து அம்மா கிட்ட காய்கறி வாங்கிட்டு கொடுத்துட்டு இருக்கோம், பழக்கம் ஏற்படுத்துது. அப்புறம் போகும்போது ரெண்டு தக்காளி எக்ஸ்ட்ரா போடுறது. இவனுக்கு எங்கள் அம்மாவுக்கு என்ன ஒரு நல்ல விதமாக நல்ல பையனாக இருக்கானே அப்படின்னு ஒரு ஒரு உள்ள கிராமத்தில் ஊரில் இருந்தவங்களா அப்படின்றது. அவன் என்ன பண்ணுறான், ஒரு கட்டத்தில் அவனுக்கு காசு பிஸ்னஸில் லாஸ் ஆகும்போது, அம்மா எங்களுக்கு மாதிரி பிரச்சனை என்னப்பா என்னம்மா பிரச்சனை இருக்குன்னு கேட்கும்போது, கையில் காசு இல்லாமல் ஒரு ஒரு ரெண்டரை லட்ச ரூபா தேவைப்படுது, எங்கே போகிறதுன்னு தெரில, பிஸ்னஸ் அடுத்து வந்து முட்டை வியாபாரம் ஊர்லேருந்து பண்ணுறாங்க, கேரளா மலையாளி அவங்க அங்கேருந்து வராங்க. ஸோ அவங்க வந்து கேரளாலேருந்து வந்து முட்டை பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், இப்போ ஊர்லேயே பண்ணலாம், இப்போ இங்கே ஏன் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லைம்மா பண பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா. எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க, சரியா நான் வேணா ஒரு சிஸ்டர் இருக்காங்க அவங்கக்கிட்ட ஒரு கேட்டு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஜுவல்லை வாங்கி, அம்மாவோட ஃப்ரெண்டுக்கிட்ட ஜுவல்லை வாங்கி அந்த வட்டி பேங்க்கில் வச்சு அந்த வட்டியை நீ கட்டிடு, மேற்கொண்டு வேணால் அவங்க வருமானம் இல்லை, அதனால் ஒரு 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 ரூபா பர்சன்டேஜ் வச்சு மொத்தம் மூணு பர்சன்டாக கொடுத்துருன்னு சொல்கிறாங்க. சரிம்மா கொடுங்கம்மா, தற்சமயத்துக்கு வெளியிலலாம் அஞ்சு வட்டி பத்து வட்டின்றாங்க, நான் இப்போ லோன் கட்டிடுறேன்னு சொல்லிட்டு வாங்கினவன் தான். வாங்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மாதம் வந்து கட்டுறான், வட்டி கட்டுறான், மூணு மாதம் வட்டி கட்டுறான், அதுக்கப்புறம் கட்டலை. இத்தனைக்கும் நம்ம நம்ம தனியாக வட்டிக்கு விடலை, அந்த ஜுவல் வட்டியை போய் நீ பேங்க்கில் கட்டிட்டு நீ அவங்களுக்கு அந்த நகை கொடுத்தவங்களுக்கு ஒரு ஒரு பர்சன்ட், ஏன்னா கவர்மெண்ட்லேயே ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் கொடுக்கறதுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது, நீ ஒரு பர்சன்ட் கொடுத்துருன்னு சொல்லும்போது சரி சரின்னு சொல்லி வாங்கிட்டு அன்னைக்கு தேவைக்கு அவன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்து வந்து ஒரு ஒரு வருஷம் அப்படி இழுத்தடிக்கிறான். ஒன்றரை வருஷம் நான் போய் பேசுகிறேன். நான் உதவும் மனிதம் வச்சிருக்கனால நான் சில விஷயங்கள் ரெஸ்ட்ரிக்ஷனில் சரி எதுக்கு போய் விடுமா, நம்மளே ஹெல்ப் பண்ணுறோம், அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு சொல்லி சொல்கிறோம். நான் பேசுகிறேன். ஒரு நாள் என்ன பண்ணுறான், எந்த ப்ரூஃபும் இல்லாமல் அம்மா கொடுத்துருக்காங்க வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு செக்கெல்லாம் வாங்கிட்டு வரேன். செக்கு வாங்கிட்டு வந்து நீ ஒரு கையெழுத்து போட்டு கொடு எல்லாம் சொல்லிட்டு போகிறோம். ஆள் வீடை காலி பண்ணிட்டான், அப்ஸ்காண்ட் இப்போ. அந்த ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு எங்களை மாதிரி பல பேர்கிட்ட காசு வாங்கியிருக்கான், ஆள் அப்ஸ்காண்ட் இப்போ. அப்போது இந்த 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 விஷயத்தை யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு தெரியல. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பேசிக்கிறோன்றாங்க. அவன் இப்போ கண்டே பிடிக்க முடியல, ஃபோன் நம்பர் ட்ரேஸ் பண்ண முடியல. அந்த ரெண்டரை லட்சம் வந்து இப்போ பேங்க்கில் எங்கள் அம்மா மாதம் மாதம் அந்த மூணாயிரம் ரூபா வட்டி கட்டிட்டு இருக்காங்க. இப்பயும் நாங்கள் அடுத்து கட்டிகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து என்ன ஆகுதுன்னா மன உளைச்சலை ஏற்படுத்துது.
ம் ம்
ஸோ அந்த மன உளைச்சல் வந்து நம்ம ஒரு பக்கம் எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, உதவி செய்யலான்னு தோன்ற இடத்துல கூட உதவி செய்யக்கூடாதுன்னு தோன்ற அளவுக்கு செஞ்சிடறாங்க.
ம் ம்
அவன் இப்போ வரைக்கும் அந்த அந்த நன்றி உணர்வே கிடையாது. ஏமாத்துறது வந்து சில பேர் இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப வலியாக இருந்தது. எங்கள் அம்மா அப்பாவும் இந்த வயசில் அவங்க போய் ஹெல்ப் பண்ணி ரெண்டு பேருக்கு அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டாங்க. நியர்லி ஒரு அஞ்சு லட்ச ரூபா அவங்களுக்கு வரணும். எனக்கு வந்து இப்போ என்னுடைய நானும் கடன்லாம் வாங்கியிருக்கேன். அதான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் எப்போனாலும் அவங்க ஃபோன் அடித்தா உடனே எடுத்துருவேன். ஐயா இந்த இருங்க சூழல் இருக்குது, வந்தோடனே தந்துடுறேன் அப்படின்னு. ஏன்னா நமக்கு சில கம்பெனியில் ப்ரொடக்ஷன்லேருந்து பணம் வர வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய ப்ரொடியூசர்ஸ் பணம் தரணும். ஸோ நான் என்ன பண்ணுவேன், அந்த பணம் வந்தோடனே கொடுத்துருவேன். சில பேருக்கு எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஒருத்தருக்குலாம் எட்டு வருஷம் ஆகியும் ஒன்றும் கொடுக்கல. அப்போ அவர் என்னன்னா, நீ நல்லா ஃபஸ்ட்டு நல்லா வா, அப்புறமா கொடு அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஸோ எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்கும், டைம் டியூரேஷன்ஸில் இருக்கும்.
கண்டிப்பா. இன்
இது வந்து ஒரு செயின். நீங்கள் இப்போ நீங்கள் வேலை பார்க்குறீங்க, நீங்கள் எனக்கு கொடுத்தீங்க, நான் வந்து அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கேன். இதுக்கு அடுத்த நான் ஒரு இந்த கொரோனா டைமில் வந்து பிஸ்னஸ் பாதிக்கும் போது மோடி ஐயாவுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சேன். மோடி ஐயாவுக்கு, எக்ஸ்டர்னல் மினிஸ்டருக்கு, அந்த ஒரு ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு எல்லாத்துக்கும் ஒரு லெட்டர் அனுப்பிச்சேன். என்ன லெட்டர்னா, ஐயா சிறு நீங்கள் வந்து பெரிய பெரிய முதலாளிலாம் விட்டுருங்க, அவங்களுக்குலாம் கீழே இண்டஸ்ட்ரியல்ஸில் எல்லாருமே இருப்பாங்க. இந்த நடுத்தர சிறு வணிகர்களை வந்து நீங்கள் காப்பாற்றணும்னா ரொம்ப சிம்பிள், அவங்களுக்கான வட்டியை ரத்து பண்ணுங்கள். இப்போ அவர் அவர் ஒரு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார், அவர் ஸ்டாஃபில் பத்து பேருக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் கொடுப்பாரு, பத்து இருபதாயிரம் கொடுப்பாரு. இந்த ஐம்பதாயிரம் இருக்க கீழே இருக்கிறவங்க கடையில் பொழைக்கக்கூடியவங்க வேலை பார்க்குறவங்கன்னா அவங்க பத்தாயிரம் கொடுப்பாங்க. இப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நிற்கும் அது ரேஷியோ. அது நூறுரூவா வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களுடைய வாழ்வியலை பாதிக்கும். ஸோ இதை இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த நூறுரூவா சம்பாதிக்க கூட நிம்மதியாக சம்பாதிக்கலாம். அந்த பீரியட் டைம் ஆஃப் பீரியடில் நீங்கள் இது பண்ணணும் போது அப்போ அது வரலை. ஆனால் ரொம்ப நாள் கழித்து அந்த அந்த விஷயத்தை வந்து கவர்மெண்ட் இனிஷியேட் பண்ணுச்சு. வட்டி ரத்து பண்ணுறதை வந்து ஒரு அந்த குறுகிய காலம் வந்து அவங்களுக்கான வட்டி ரத்து அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணாங்க.
கண்டிப்பா.
இல்லை ஆக்சுவலாக லக்கி பாஸ்கரில் ஒரு டைலாக் இருக்கும் ப்ரோ, அதாவது thank you sir என்னை நம்புனதுக்கு அப்படின்னு ராம்கி சார் சொல்லுவார். உடனே துல்கர் சொல்லுவாப்புல, thank you sir என்னுடைய நம்பிக்கையை காப்பாற்றினதுக்கு அப்படின்னா. இதுதான் சார் ஸ்டே ஸ்ட்ராட்டஜி. ஸோ ஒரு ஒருத்தர் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை காப்பாற்றுறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம அந்த ஒருத்தர் மேலே வைக்கிற நம்பிக்கை அதை காப்பாற்றுறது தான் அதை விட பெரிய நம்பிக்கை.
ஸோ அப்படி ஒரு லைஃப்பை வந்து அப்படி ஒரு நட்பை பாண்டிங்கை இப்போ வந்து நம்ம உருவாக்கிட்டு போயிட்டே இருக்கணும்.